அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ஏப்ரல் மாதத்தின் 14ஆம் தேதி நமக்கு இந்த குரோதி ஆண்டானது முடிஞ்சு விஸ்வாவசு ஆண்டானது பிறக்க இருக்குது. அதாவது தமிழ் புத்தாண்டானது பிறக்குது. சித்திரை 1 சித்திரைக்கனி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் தேதியுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த நாளில் நம்ம சில விஷயங்கள் செய்யும்போது அது தொடரும், நல்ல விஷயங்கள்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி வீடியோக்கள் போடுவோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது இது பார்த்திங்கன்னா வருடத்தின் முதல் நாள், அதாவது தமிழ் வருடத்தின் முதல் நாள், தமிழ் மாதத்தில் வரக்கூடிய சித்திரை மாதத்தின் முதல் நாள், இது எல்லாம் சேர்ந்துருக்கிறதுனால இந்த நாளில் சில விசேஷமானதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணும்போது அது அந்த வருடம் முழுவதுமே தொடரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் ஏற்றக்கூடிய தீப முறை குறித்து வீடியோ எக்ஸ்பிளனேஷனோட ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பார்த்து அந்த தீபத்தை மறக்காமல் நான் சொன்ன அந்த நேரத்தில் ஏற்றுவதற்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சித்திரைக்கனி காணும் முறை. அது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியும், ஒரு சிலருக்கு வந்துட்டு தெரியாது. தெரிஞ்சவங்க வேற ஏதாவது இதில் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை சேர்த்துக்கோங்க, தெரியாதவங்க பார்த்து அதே மாதிரி வந்து பண்ணுங்க. இப்போ நாளைக்கு வந்து நமக்கு வருடப்பிறப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால இன்றைக்கே நம்ம வீடு, பூஜை அறை, பூஜை பொருட்கள் எல்லாமே சுத்தம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பெரிய பராத்துன்னு சொல்லுவாங்க, தாம்பழத்தட்டு, அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் முக்கணிகள்னு சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இந்த 3 கனிகளையும் வந்துட்டு நீங்கள் வைங்க. இது கூட ஆரஞ்சு, ஆப்பிள், சாத்துக்குடி இந்த மாதிரி என்னென்ன கனிகள் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வைக்கலாம். மாதுளம்பழம் இது எல்லாமே வந்து வச்சுக்கலாம். முக்கனிகள்னு சொல்லக்கூடிய அந்த மா, பலா, வாழை மூணையும் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் ஏதாவது 1 2 கிடச்சிச்சின்னா கூட நீங்கள் இந்த தட்டில் வந்துட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வைக்க வேண்டிய பொருள், நீங்கள் அதுலேயே வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை தனியாக இன்னொரு சின்ன பிளேட் யூஸ் பண்ணிங்கனாலும் சரி, அதில் வந்து கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வைக்கணும். இது கூட வந்து பூக்கள் வந்து வைங்க. மல்லிகை பூக்கள், ரோஜா பூக்கள், மஞ்சள் நிற சாமந்தி, இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வந்துட்டு பூக்கள் வந்து வைங்க. அடுத்து நம்ம இன்னொரு சின்னதாக ஒரு தாம்பால் தட்டு எடுத்துட்டு அதில் வந்து காசுகள் வந்து வைங்க. அதாவது சில்லறை நாணயங்களும் நீங்கள் வந்து வைக்கலாம், ரூபாய் நோட்டுகளும் வந்து வைக்கலாம். ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது ஒரு 4-5 ரூபாய் நோட்டை வச்சு நிறைய சில்லறை காசுகள் வைங்க. இல்லைன்னா சில்லறை காசுகள் மட்டும்தான் உங்ககிட்ட இருக்குதுங்கும் போது அதையாவது நீங்கள் ஒரு கிண்ணத்தில் போட்டு வைக்கிறது சிறப்பு. அடுத்து வீட்டில் வந்து தங்க நகைகள் அல்லது தங்க நாணயங்கள் இருக்குது, வெள்ளி நகைகள், வெள்ளி நாணயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது அதையும் ஒரு சின்ன கப்பில் வந்துட்டு நீங்கள் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா இந்த காசுகள் மேலேயே வந்துட்டு நீங்கள் இதைய வச்சிடலாம். அடுத்ததாக இன்னொரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு தானியங்கள் வந்து வைங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தானியங்கள் வைக்க மாட்டாங்க, இருந்தாலும் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உணவுக்கு வந்து எந்த ஒரு பஞ்சமும் வராது. வீட்டில் எப்போதுமே நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் நிரம்பி இருந்துச்சு அப்படின்னா தான் அன்னபூர்ணி தாயாரானவங்க நிரந்தரமாக குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
எங்கே வந்து அன்னபூர்ணி தாயாரினுடைய வாசம் நிறைஞ்சிருக்குதோ அங்கே மகாலட்சுமி தாயாரினுடைய அருளும் வந்து நிறைஞ்சிருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ வீட்டில் மளிகை பொருட்கள் அப்படிங்கிறது குறையாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் இதை வந்துட்டு நம்ம பண்ணுறோம். மேலும் நாளைக்கு நீங்கள் ஒரு சில பொருட்களை புதுசாக வாங்குறது அப்படிங்கிறது இன்னும் விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். அதில் முதல் பொருள்னு பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருளான பச்சரிசி. இந்த பச்சரிசி அவசியம் வந்து வாங்குங்க. அடுத்தது கல்லுப்பு வந்து வாங்குறது விசேஷம். அடுத்தது மஞ்சள் குங்குமம் இது வாங்குங்க. வெல்லம் வந்து மறக்காமல் வாங்குங்க. ஏன்னா இனிப்பு சுவையோட இது ஏதாவது ஒன்று நம்ம வாங்கணும். இல்லைன்னு நீங்கள் கற்கண்டு கூட வாங்கிக்கலாம். கற்கண்டு வாங்குறது இன்னும் சிறப்பு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிக்கோங்க. அடுத்து துவரம்பருப்பு வாங்குங்க. பால் வந்து வாங்குங்க. இப்போ பால் எப்படியும் காலையில் எல்லாருமே காஃபி போடுறதுக்குன்ட்டு வாங்குவீங்க. அதனால் அதையும் வந்துட்டு நீங்கள் ஒன்று வாங்கிக்கோங்க. ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நாளாக இருக்குது, சந்திரனுக்குரிய நாளாக இருக்குது. அவருக்கு உரிய பொருள்னு பார்க்கும்போது இந்த பால் வந்து சொல்லலாம். அதனால் நீங்கள் அதுவும் வந்து வாங்கிக்கலாம். அடுத்து சின்னதாக வந்து ஒரு கண்ணாடி வந்து வாங்குங்க. இந்த கண்ணாடி பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபாய்க்கே வந்து கிடைக்கும், சின்ன சைஸு. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் புதுசாக கண்ணாடி வாங்குறது நல்லது. இல்லை எங்கள் வீட்டில் ஆல்ரெடி நிறைய கண்ணாடி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பழைய கண்ணாடியை நம்ம வந்துட்டு நல்லா தொடச்சி தூய்மைப்படுத்திக்கலாம். இப்போ நான் மேலே சொன்ன இந்த வாங்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா டீஃபால்ட்டாக வாங்குறது, அதாவது எல்லாருமே வந்து வாங்கிட்டு இருக்கிற பொருட்கள் தான். ஏன்னா மாதத்தின் முதல் நாளே இதெல்லாம் தான் நம்ம வாங்குவோம். ஆனால் இது சித்திரை ஒன்றா இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது ரொம்ப பெருசாகவும் விலையெல்லாம் இருக்காது. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு இந்த ரெண்டு பொருளையும் வாங்கிடுங்க. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய தாமரை விதை. இது வந்து நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கண்டிப்பாக வந்துட்டு கிடைக்குங்க. இல்லை பிளாக் கலரில் வந்து இருக்கும். தாமரை பூவாகட்டும் விதையாகட்டும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து அஷ்டலக்ஷ்மிகளும் குடியிருப்பாங்க, ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்னும் நமக்கு டைம் இருக்குது இல்லையா? அதனால் வீடியோவை எப்போ பார்த்தாலும் நீங்கள் மறக்காமல் அந்த தாமரை விதைகள் வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கிறது நல்லது. இது பூஜை அறையில் இருக்கிறதே வந்து சிறப்புன்னு சொல்லுவாங்க. ஏதோ மினிமமாக எந்த அளவுக்கு தருவாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஐஸ்வரேஸ்வரருடைய படம், அதாவது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவருடைய படம். இவர் பார்த்திங்கன்னா சிவபெருமானுடைய அம்சம் பொருந்தியவர்னு சொல்லலாம். மேலும் இவர் தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவருடைய படம் நம்மளுடைய பூஜை அறையில் இருந்துச்சுன்னாவே அளப்பரிய செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். இது வந்து நீங்கள் பெருசாக படமாக வாங்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, ஒரு சின்ன சைஸாக அந்த பேக்கெட் சைஸில் ஏதாவது இந்த நகை கடைக்கெல்லாம் போனால் ஃப்ரீயாக கூட இந்த மாதிரி தருவாங்க பாருங்கள். அந்த மாதிரி கூட நீங்கள் போயிட்டு அங்கே வாங்கிட்டு வர்றது சிறப்பு. அந்த மாதிரி சின்னதாக பேப்பரில் வந்து இருக்கும், அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. எங்களுக்கு அது மாதிரி கிடைக்காதுன்னு நினச்சிங்கன்னா எங்கேயாவது ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு போயிட்டு அங்கே வந்து ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், அதாவது ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அந்த பிக்சர் வந்து டவுன்லோட் பண்ணி தர சொல்லி சின்னதாக பிரிண்ட் அவுட்டு போட்டுக்கோங்க. லேமினேஷன் கூட பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இந்த படத்தை நம்ம எப்போ வீட்டில் வாங்கி வச்சாலும் ஐஸ்வர்யம் பெருகும் தான். இருந்தாலும் இது மாதத்தின் வருடத்தின் முதல் நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம வீட்டில் வாங்கி வைப்பதன் மூலமாக வருடம் முழுவதும் பணமழை பொழியுங்க. கடன் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. ஏன்னா நமக்கு பணம் தாராளமாக பெருகிறதுனால இருக்கிற எல்லா கடனையும் அடைச்சிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியும். கடன்கிற பேச்சுக்கு இடம் இருக்காதுன்னே சொல்லலாம். இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த கனி வகைகள், நகைகள், காசுகள் இதெல்லாம் வந்து ஒவ்வொரு தட்டில் வச்சுக்கோங்கன்ட்டு. இப்போ இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த எல்லாம் வைக்கிறதுக்கும் முன்னாடி அந்த கண்ணாடி வந்து நீங்கள் வச்சுருங்க. கண்ணாடி தூய்மைப்படுத்திட்டு அதை வந்து நீங்கள் வச்சுருங்க. இந்த கண்ணாடிக்கு முன்னாடி சின்னதாக ஒரு விளக்கு வந்து வைங்க. காமாட்சி அம்மன் விளக்கோ அஷ்டலட்சுமி விளக்கோ, அதுவும் வெள்ளியில் விளக்கு வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த விளக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை நீங்கள் போட்டு அதில் வந்து நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி திரியெல்லாம் நீங்கள் போட்டு ரெடியாக வச்சுருங்க. முடிஞ்சால் விடிய விடிய எரியற மாதிரி கூட நீங்கள் அந்த தீபத்தை நைட்டே ஏற்றி வைக்கலாம். அப்படி எங்களுக்கு முடியாதுங்க, கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, இங்கெல்லாம் படுத்து தூங்குவோம், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து காலையிலேயே கூட ஏற்றிக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ நான் சொன்னது பார்த்திங்கன்னா பேசிக்கான பொருட்கள். இவை தவிர உங்களுடைய வீட்டில் வழக்கப்படி இன்னும் என்ன வைப்பீங்களோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக வந்து வச்சுக்கலாம். அதன் பிறகு காலையில் தூங்கி எழுந்ததும் நீங்கள் ரெஸ்ட் ரூம் கூட போக வேண்டாம். நேராக வந்து உங்களுடைய பார்வை வேறு எங்கேயும் செலுத்தாமல் இந்த நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள், இது வந்து ஹாலில் தான் நீங்கள் வைக்கணும். ஹாலில் வச்சிங்கன்னா ரொம்ப வசதி. ஒவ்வொருத்தவங்க பார்த்திங்கன்னா பெட்ரூம்லேயே வந்து வச்சுக்குவாங்க. உங்களுக்கு எங்கே வசதியோ அங்கே வச்சுக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பூஜை அறையிலையும் வைப்பாங்க. உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி. அதாவது இப்போ பீரியட்ஸில் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா பூஜை அறைக்கு போக முடியாது, ஹாலில் வச்சுட்டா உங்களுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அங்கே வச்சுருங்க. வச்சுட்டு முதல் வேலையை அதை எழுந்து போன உடனேயுமே அந்த தீபத்தை அப்படியே பார்த்து ஏற்றிட்டு அந்த தீபச்சுடர் மூலமாக அந்த கண்ணாடி வழியாக உங்களுடைய முகம் பாருங்கள். அந்த கண்ணாடி வழியாகவே நீங்கள் அங்கே முன்னாடி வச்சுருக்கீங்க பாருங்கள் பொருட்கள், கனி வகைகள், தானியங்கள், காசு, நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள், தங்க ஆபரணங்கள் இதெல்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, இது எல்லாத்தையுமே வந்து பாருங்கள். அந்த கண்ணாடியில் அந்த விளக்கையுமே வந்துட்டு நீங்கள் பார்க்குறது சிறப்பு. ஆனால் முதல்ல பார்க்குறது உங்களுடைய முகம்தான். அதுக்கப்புறமா தான் நீங்கள் மற்ற எல்லா பொருட்களையும் நீங்கள் கண்ணாடியில் பார்க்கணும். முதல்ல நீங்கள் இந்த ஏற்பாடு பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது அடுத்து உங்களுடைய கணவர், குழந்தைகள் எல்லாம் தூங்கி எழுந்ததும் நேராக அவங்களையும் வந்து ரெஸ்ட் ரூம் போக விடாமல் நீங்கள் எப்படியாவது கூட்டிகிட்டு வந்து இந்த இப்போ நீங்கள் தீபமும் ஏற்றி வச்சுருப்பீங்க, அதனால் இன்னும் பிரகாசமாக இருக்கும். இப்போ முதல்ல அவங்களையும் வந்து இதே ஆர்டரில் வந்து பார்க்க வச்சுருங்க. அதன் பிறகு வேணால் நீங்கள் குளிச்சுட்டு சர்க்கரை பொங்கல் செய்யறது வழிபாடு செய்கிறது சிறப்பு. நாளைய நாளில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு எல்லாமே வந்துட்டு செய்யலாம். ஆனால் அவசியம் வந்து சர்க்கரை பொங்கலோ கேசரியோ நிவேதனமாக நீங்கள் சாமிக்கு படைச்சிட்டு அதன் பிறகு நீங்கள் என்ன சமையல் செய்வீங்களோ அதை தாராளமாக செஞ்சு சாப்பிடலாம். அவசியம் இந்த முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள், வாழ்க்கையை அற்புதமாக மாறும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.